தேனி NRT சாலை தனியார் ஓட்டல் கூட்ட அரங்கில் 4ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் தேனி மாவட்ட பின்னல் ஆயத்த ஆடைகள் உற்பத்தியாளர் சங்க துவக்க விழா நடந்தது. தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் துவக்கி வைத்தார். தேனி NRT சாலையில் உள்ள தனியார் ஓட்டல் கூட்ட அரங்கில் தேனி மாவட்ட பின்னல் ஆயத்த ஆடைகள் உற்பத்தியாளர் சங்க துவக்க விழாவில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தலைவராக சன்னாசி பெருமாள், செயலாளராக செந்தில்குமார், பொருளாளராக சரவணன், தேனி நகர பொறுப்பாளராக சிவராஜ் உள்ளிட்டோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். விற்பனை வரி தேனி மாவட்ட துணை கமிஷனர் சுந்தரமூர்த்தி மற்றும் தேனி மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் கணேசன் உள்ளிட்டோர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு பேசினர். நிகழ்ச்சியில் தேனி பட்டய கணக்காளர் ஜெகதீஷ், கனரா வங்கி தேனி கிளை மேலாளர் சஜீஸ் உள்ளிட்டோர் பாராட்டி பேச, தேனி மாவட்ட பின்னல் ஆயத்த ஆடை உற்பத்தியாளர் சங்க துணைத் தலைவராக மகேஷ் ராஜா வரவேற்புரையாற்ற, துணைச் செயலாளர் சௌந்தர் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தார். இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.